இன்று ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை முன்னிட்டு பெரியபாளையம் பவானி அம்மன் கோவிலுக்கு படையெடுத்த பெண் பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து கோவில் புற்றில் பாலை ஊற்றி அம்மனை தரிசனம் செய்து வழிபாடு. இன்று ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை வழிபடுவது மிக சிறந்த நற்பலன்களை கொடுக்கும் என்பது ஐதீகம். அதுவும் அம்மனுக்கு உகந்த நாளான வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் குளிர்ந்த மனதோடு கேட்கும் வரங்களை கொடுப்பாள் என்று நம்பிக்கை உள்ளதால் இந்த நாட்களில் அனைத்து அம்மன் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகிறது. இந்த ஆடி வெள்ளி சிறப்பு வழிபாடில் பெண்கள் அதிக பக்தியுடன் பங்கேற்று தாங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்பட அம்மனை வழிபடுகின்றனர். இந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் ஆரணி ஆற்றங்கரை பகுதியில் சுயம்புவாக எழுந்தருளிய புகழ்பெற்ற பவானி அம்மன் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆடி மாத திருவிழா தொடர்ந்து 14 வார காலம் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த கோவிலுக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட தமிழ்நாடு மட்டுமல்லாமல் புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற அண்டை மாநிலங்களிலிருந்தும் சனிக்கிழமை இரவு பெரியபாளையம் வந்து இரவு தங்கி ஞாயிற்றுக்கிழமை பெண்கள், ஆண்கள், சிறுவர்கள் என அனைவரும் மொட்டையடித்தும் பொங்கல் மண்டபத்தில் பொங்கலிட்டு ஆடு, கோழி என பலியிட்டு ஆலய வளாகத்தில் உள்ள வேப்பமர அடியில் படையலிட்டு வேப்பஞ்சலை ஆடைகளை அணிந்து தேங்காய் கையில் ஏந்தி கோவில் சுற்றி வலம் வந்தும் அங்க பிரதட்சணம் செய்தும் இலவச தரிசனம் 100 ரூபாய் கட்டண தரிசனத்தில் நீண்ட மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்து செல்வார். இதனையடுத்து கடந்த 12ஆம் தேதி அன்று பெரியபாளையம் பவானியம்மன் கோவிலில் கும்பாபிஷேகம் விமர்சையாக நடந்த முடிவற்ற பின்னர் ஆடி மாதம் கடந்த 17ஆம் தேதி அன்று பிறந்ததையொட்டி அன்று பவானியம்மன் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று ஆடி முதல் வெள்ளிக்கிழமை என்பதால் பெரியபாளையம் பவானியம்மன் கோவிலில் அதிகாலை முதல் கோபூஜை, மூலவர் சுயம்பு அம்மனுக்கு மகா அபிஷேகமும் மற்றும் பல்வேறு வாசன திரவியங்களால் விசேஷ அலங்காரமும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. கடகலக்னத்தில் பந்தகால் முகூர்த்தம் நடைபெற்றது. முதல் வெள்ளிக்கிழமை என்பதால் பெரியபாளையம், gummidipoondi, Tiruvallur, Uthukottai, Ponneri, Sengundram மற்றும் பெரியபாளையம் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பெண்கள் அதிகாலை எழுந்து புனித நீராடி மஞ்சள் மற்றும் சிவப்பு வண்ண ஆடைகளை அணிந்து கையில் வேப்பிலை ஏந்தி பெரியபாளையம் பவானி அம்மன் கோவிலுக்கு நீண்ட தூரம் பாத யாத்திரையாக வந்தடைந்ததும் கோவில் வளாகத்தில் உள்ள புற்றில் பாலை ஊற்றி நெய் விளக்கு தீபம் ஏற்றி வலம் வந்தனர். பின்னர் சக்தி மண்டபம் எதிரே கற்பூரம் ஏற்றி கோவில் சுற்றி வலம் வந்தும் மூலவர் பவானி அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். இக்கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு ஆலயத்தின் சார்பில் அன்னதான பிரசாதங்களும் குடிநீர் உள்ளிட்ட ஏற்பாடுகளை ஆலயத்தின் சார்பில் அறங்காவலர் அஞ்சல் லோகமித்ரா மற்றும் செயல் அலுவலர் பிரகாஷ் ஆகியோர் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
தான் வரணும் தாயே. அம்மா ஓம் சக்தி தாயே மூலமா குழந்தை குட்டியோட தீர்க்க சுமங்கலியா சௌபாக்கிய. ஓம் சக்தி தாயே. அம்மா பெரிய பாளையத்தா நோவு நொடி இல்லாத குழந்தை குட்டிகளோட நல்லபடியா நிம்மதியா சந்தோஷமா எந்த குறையில்லாத. அம்மா ஓம் சக்தி தாயே மூலமா குழந்தை குட்டியோட தீர்க்க சுமங்கலியா சௌபாக்கியத்தோட வாம்மா. ஓம் சக்தி தாயே. அம்மா பெரிய பாளையத்தா தீர்க்க சுமங்கலியா.
வேற கூட என்ன வேணும்? முந்தானை காட்டு. அவன் தாலி பாக்கிய நினைச்சு முந்தானை காட்டு, முந்தானை காட்டு.
அம்மா ஓம் சக்தி தாய மூலமா குழந்தை குட்டியோட தீர்க்க சுமங்கலியா. ஆடி முதல் வெள்ளி, ஆடி வெள்ளி முதல் வாரம் என்ன வேணும்? பேரு சொல்லாட்டா?
Yeah.